ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மாதமானது அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய பல கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மா கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வரிசையில் உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தங்க விருச்சிகராசினியர்கள் இருக்காங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த பதிவானது உங்களுக்கானது. பொதுவாக ஒரு சில ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் எல்லாத்துக்குமே வந்து இருக்கத்தான் செய்யும். விருச்சிகராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்பங்களோ சரி துன்பங்களோ சரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இருக்கத்தான் போகுது. ஸோ அந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களையும் பலன்களையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய வாய்ப்புகளானது வந்து சேரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் என்ன வாய்ப்புக்காக காத்திருந்தீங்களோ அதை இப்போ வந்து அடைய போகிறீங்க, நெருங்க போகிறீங்க. ஸோ பல வழிகளில் உங்களுக்கு முன்னேற்றங்களானது இருக்க போகுது. அதெல்லாம் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குதூகலத்தை கொடுக்கக்கூடிய வகையில், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில், மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலலாம் இருக்க போகுதுங்க. அடிக்கடி உங்களை தொந்தரவு செய்துட்டு இருக்கக்கூடிய உறவினர்களை கூட இந்த டைமில் உங்களால் வந்து சமாதானப்படுத்த முடியும். அதாவது அவங்களுக்குள்ள உங்களுக்கு எந்த விதமான விரிசலும் ஏற்படாமல் சமாதானப்படுத்தி உறவை வந்து நீங்கள் நல்லா பலப்படுத்துவீங்க. இதுக்கு முக்கியமாக வந்து நல்லா பேசக்கூடிய திறமை வேணும். விருச்சிகராசினியர்களுக்கு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப வந்து திறமை படைத்தவர்கள் தான். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நல்லா பேசி வந்து சமாளிச்சிடுவாங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது எப்போதும் போலவே தான் இருக்கும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது பெருசாகாமல் வேணால் உங்களால் தடுக்க முடியும். ஆனால் இந்த முரண்பாடான கருத்துக்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அது வந்து யாரும் எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா யாரும் யாரோடையும் ஒத்து போகவே முடியாது. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து மறைச்சி உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. இருந்தாலும் ஒருவருடைய பேச்சை இன்னொருவர் வந்து மதித்து நடக்கணும். அதுதான் வந்து நல்லது. குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னா அப்படி தான். விட்டு கொடுத்து போகிறதும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கிறதும் தவறு கிடையாது. அதாவது விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை யார் உணர்ந்து செயல்படுறாங்களோ அந்த வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கவே இருக்காது. ஸோ அப்படி தான் விருச்சிக ராசினியர்களாகிய நீங்களும் இருக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஆண்கள் வந்து விருச்சிக ராசினியர்கள் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் விட்டு கொடுத்து போங்க. ஒருவேளை பெண்களுக்கு இருக்காங்க அப்படின்னா ஆண்கள் விட்டு கொடுத்து போங்க. பிள்ளைகளுக்கு இருக்குது அப்படின்னா பெற்றோர்களாகிய நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். இல்லை என்னுடைய அப்பா அம்மாவுக்கு தான் இருக்குது அப்படின்னா பெண்கள், ஆண்களோ பெண்களோ, அதாவது மகன் மகள்களோ யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ யாருக்கு இந்த ராசி இருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் ஏற்படாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில், அதாவது விருச்சிக ராசியுடைய பெண்கள் நவராத்திரியில் வரக்கூடிய ஒன்பது நாட்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க, அதற்கான அமைப்புகள் இல்லாதவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. ஏன்னா அதை கொண்டாடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய நாட்களையும் சரி எப்போதும் சரி பணத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கவே இருக்காது. பணம் எப்போதும் போல் உங்களுக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் வந்து இருக்கும். சிரமங்கள் கொடுத்துட்ருக்கக்கூடிய பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதை இந்த டைமில் உங்களால் அடைக்க முடியும். அதற்கு ஒரு மாற்று வழியை நீங்கள் நிச்சயம் கண்டுபிடிப்பீங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகைகளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்படுத்தும் பொழுது அதில் நீங்கள் நிச்சயம் முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். நகைகள் வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ நகை விற்கிறக்கூடிய விலை பார்த்திங்கன்னா எடுத்த உடனே போய் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியம் இல்லாத விஷயந்தான். ஆனால் இதுக்காகவே நீங்கள் சீட்டு போட்டு சேர்த்து வச்சுருக்கக்கூடிய பழக்கம்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் அதெல்லாம் வாங்குவீங்க. தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சீட்டு போட்டுட்ருக்கக்கூடிய பழக்கம் விருச்சிகராசினியர்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க இதிலெல்லாம் வந்து அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. அது மாதிரி இந்த டைமில் உங்களால் அதையும் வாங்க முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குறதுக்கு கரெக்டாக வந்து பிளான் பண்ணுவீங்க. ரொம்ப சிறப்பான மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. மனைவி பிள்ளைங்கள்கிட்டலாம் மனம் கோணாமல் நீங்கள் நடந்துக்கோங்க. அதாவது அவங்க கேட்கக்கூடியதை நீங்கள் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், அந்த இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் தொழில் சம்மந்தப்பட்ட வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் விருச்சிகராசினியர்களுக்கு இருக்குது. ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, எந்த தொழில் செய்கிறீங்க இல்லை வேலை பார்க்குறீங்களா அதன் விஷயமா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அலைச்சல் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அலைஞ்சி திரிஞ்சு தான் அந்த வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கே அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. அதனால் பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை வந்து அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பிள்ளைங்களுடைய முன்னேற்றத்தில் அதிகமாக வந்து நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. ஸோ அவங்கள எப்படியாவது வந்து சிறப்பாக கொண்டு வரணும் அப்படின்றது உங்களுடைய எண்ணத்தில் வந்து உருவாகி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சில பொறுப்புகளை நீங்கள் விருப்பம் இல்லாமல் வந்து வாங்கிக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதை வந்து கட்டாயமாக நீங்கள் தான் வந்து சுமந்தாகணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இப்படி விருப்பமே இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தையும் பொறுப்பையும் நீங்கள் சுமக்க வேண்டிய நிலை இருக்குங்க. ஒரு சிலருக்கு விரும்பப்பட்ட இடத்துல இடமாற்றங்கள் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவு, நம்பிக்கை இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்கள் போக போக இன்னும் பொறுப்புகளானது கூடிக்கிட்டே தான் போகும். சொல்லப்போனால் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிலையானது உருவாகும். அதுக்காக கொஞ்சம் வந்து போராடுற மாதிரிலாம் இருக்கும்.
ஆனால் எதையுமே வந்து பெருசுப்படுத்தாதீங்க. எல்லாமே நீங்கள் நினைத்தபடி கட்டாயமாக நடக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து ரொம்ப சாதுரியமாகவே வந்து கையாண்டு முடிச்சிடுவீங்க. அதனால் அதனாலேயும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. வியாபாரமும் சரி, உங்களுக்கு தொழிலும் சரி, ஏற்ற இறக்கம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் தான். இந்த ஏற்ற இறக்கமானது இருந்தாலுமே கூட சிரமங்கள் அப்படின்னு பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ ஒரு வியாபாரம் தொழில் அப்படின்னா அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். ஆனால் அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வரவு செலவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாகவே இருக்கும். ஆனால் வங்கியில் நீங்கள் வரவு செலவுகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அலட்சியமாக இருக்காதீங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த டைமில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய, குடும்பத்தினுடைய பொறுப்புகளை சுமந்து காத்துட்ருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம். நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். நீங்கள் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றுவீங்க. இப்போ ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதை கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஆடை ஆபரணத்தின் மீது ஆசை இல்லாத பெண்கள் இருக்க முடியாது. அந்த ஒரு ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை வாங்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. உத்தியோகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் அப்படிதாங்க, ஒரு சில எதிர்பார்க்காத மாற்றங்கள்லாம் வந்து இருக்கும். ஸோ இது உங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொடுப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கட்டாயமாக இது மாதிரி நிறைய விஷயங்களை விருச்சிக ராசினியர்களாகிய நீங்கள் இந்த காலகட்டங்களில் அடைய போகிறீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்காக உங்களை தேடி புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய அனுபவங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். அனுபவங்களுக்கு ஏற்ற வகையில் உங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் வரும். ஸோ உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய திறமை, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை வச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிக்க முடியும். உங்களுடைய உள் உணர்வை மட்டும் நம்புங்க. ஏன்னா நாலு பேர் வந்து பேசக்கூடிய விஷயத்தை நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா அதில் பெரிய பிரச்சனை ஆகிடும். ஆனால் உங்களுடைய உள் உணர்வு என்ன சொல்லுது அப்படின்றத நம்புங்க. அதன் மீது நம்பிக்கை வைங்க. மன வலிமை அதிகமாகும். மேலும் உங்களுக்கு மன தெளிவானது இருக்கும். தன்னம்பிக்கையோட முடிவுகளை எடுக்க முடியும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து செய்யலாம். மேலும் உங்களுடைய யோசனைகள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வெளிப்படையாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக அதை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக நீங்கள் தயங்காதீங்க, பயப்படாதீங்க. குடும்பத்தாராக இருக்கட்டும், இல்லைன்னா மனதுக்கு பிடித்தவங்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட ஒரு சில மணி நேரங்கள் நீங்கள் செலவீடு செய்வதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாத்தையுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் இழந்த எல்லா விதமான சந்தோஷங்களையும் மீட்டெடுக்கிறதுக்கு இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த டைமில் அடிக்கடி உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்படையலாம். ஸோ உடல் மட்டும் கிடையாது, மன ரீதியான பாதிப்புகளையும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்துல எல்லாம் கவனம் செலுத்திக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வந்து இருக்க முடியும். தொடர்ந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்காரகனாக இருக்கிற முருகப்பெருமான தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஓம் முத்தமிழ் வடிவேலா முதல்வா போற்றி, அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி அப்படின்ற இந்த ஒரு வாசகத்தை முடிந்த அளவுக்கு நீங்கள் பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப நன்மைகளெல்லாம் வந்து கிடைக்கும். மறக்காமல் இந்த பதிவை வந்து உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களானது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.